கூப்பிட்டுருந்தீங்க?
அண்ணா கேட்குதுங்களாண்ணா?
கேட்குது கேட்குது, சொல்லுங்கள்.
அண்ணா அந்த வீடியோ ஒன்று இன்ஸ்டாவில் போட்டிருக்கீங்கண்ணா.
சரி சரிங்க.
அண்ணா அது மட்டும் கொஞ்சம் delete பண்ணிடுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. ஏன்னா வந்து நேற்று அவர் வாங்கி அதில் அந்த
நீ நீங்கள் யார்? எந்த வீடியோ? நான் நிற நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன்.
இல்லைண்ணா நேற்று அந்த ஒயின் ஷாப்பில் பிளாக்கில் ஓட்டிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கீங்கண்ணா.
ஆமாம்,
ஆமாம் ஆமாங்கண்ணா, அது மட்டும்ண்ணா.
delete பண்ணணும்னு நீங்கள் எதுக்கு எனக்கு எதுக்கு delete பண்ணணும்னு சொல்கிறீங்க? என்ன சட்டவிரோதமாக செயல் பண்ணுறாங்க, கள்ளச்சாராயம் விற்றுட்டு இருக்கிறாங்க, அதையும் நான் பப்ளிஷ் பண்ணுறேன்.
அண்ணா அது அது வாஸ்தவங்க தாங்கண்ணா. அது ஃபேஸ் ப ப்ளர் பண்ணி போட்டிருந்தீங்கன்னா கூட ஒன்றும் தெரிஞ்சிருக்காதுங்கண்ணா.
பேர் பிளர் பண்ணி வந்து ஒன்றும் இல்லை, அவ ஐடென்டி வேணும் இல்லையா? யார் யார் போனாங்க, என்ன, யாராச்சும் உயிருக்கு வந்து ஏதாச்சும் அச்சுறுத்தல் வந்துச்சுன்னா அது அவங்க தானே ஃபேஸ் பண்ணணும்.
சரிங்கண்ணா.
ம் சொல்லுங்கள். இல்லை delete பண்ணுன்னு எப்படி சொல்கிறீங்க நீங்கள்?
இல்லைண்ணா அது ஒரே ஒரு இல்லை இல்லைங்கண்ணா, இந்த ஒரு டைம் மட்டும் delete பண்ணுங்கண்ணான்றேன் அதில்.
ஒரு டைமா
ஏன்னா ஆ
எதுக்கு delete பண்ணணும்?
இல்லைங்கண்ணா, அது ஃபேஸு ஃபுல்லாக கவர் ஆகிருக்குது, அதனால் அது கொஞ்சம் இது பண்ணுங்கண்ணா அப்படின்ட்டாங்கண்ணா.
ஆ
வேறு எதுக்கும் இல்லை.
இல்லை இல்லை பிரதர், இல்லை பிரதர், இல்லை, சாரி பிரதர்.
அப்படிங்களாண்ணா?
வேறு ஏதாச்சும் பொதுமக்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கள் இதே மாதிரி, சரிங்களா?
இல்லை தாராளமாக நான் கூப்பிடுவேண்ணா.
அதோட நான் போய் எடுத்துகிட்டு வரேன், சரிங்களா?
நானும் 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 இங்கே லோக்கல் தான், அதனால தான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை பிரதர், இல்லை இல்லை சார், இது ஒன்று நீங்கள் லோக்கலாக இருந்தாலும் சரி, நீங்கள் லண்டனில் இருந்தாலும் சரி, சரிங்களா? இந்த வீடியோ delete பண்ணுங்கள், அது இதனால வந்து சொல்லக்கூடாது, சரியா?
சரிங்கண்ணா. சரி சரிங்க.